விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் உள்ள நிலையில் திமுக தலைமை கழக பேச்சாளர்களின் ஒருவரான சேலம் கோவிந்தன் என்பவர் குடுகுடுப்பை வாசித்தவாறு பிரச்சாரம் ஈடுபட்டார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்து தெக்காளூர், குப்பச்சிபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் திமுக தலைமை கழக பேச்சாளர்களின் ஒருவரான சேலம் கோவிந்தன் என்பவர் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க கோரி வீதிகள் தோறும் சென்று தனது தேர்தல் பிரச்சாரத்தை துவங்கியுள்ளார். தாராபுரம், தெக்கலூர், குப்பச்சிபாளையம் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு நேரடியாக வீதிகளில் சென்ற அவர் இந்தியா கூட்டணிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க கோரி குடுகுடுப்பை வாசித்தவாறு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்நிகழ்வு அப்பகுதியில் உள்ள கிராம மக்களை வெகுவாக கவர்ந்தது.
கிடைக்குது ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க கொடுத்திருக்கிறா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொரோனாவை 4000 கொடுத்திருக்கிறா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில திமுக கூட்டணி தான் எம்பியா ஜெயிக்கும் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. சொல்றா 12,000 ரூபாய் வந்து கிடைக்குது ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை 1000 ரூபாய் இருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இல்ல உதயநிதி ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா ஜெயிப்பா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த திருப்பூர் எம்பி தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர் தான் எம்பியா ஜெயிப்பா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. எம்பி தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர் தான் ஜெயிப்பாரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து பெண்களுக்கு இலவச பஸ் விட்டுருக்கிறா ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. நாட்டுக்கு நல்ல காலம் வருது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து நாட்டுக்கு நல்ல காலம் வருது. மு க ஸ்டாலின் முதலமைச்சரா வந்து கொள்ளை இல்லாத ஒரு நல்லாட்சி நாளைக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த திருப்பூர் எம்பி தொகுதியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றவர் தான் ஜெயிப்பாரு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இன்னொரு முறை மோடி பிரதமரா வந்தா நாடு தாங்காது ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை 1000 ரூபாய் ஆயிருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து வீடு வீதிக்கு வந்திருக்கு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. இந்த தொகுதியில திமுக கூட்டணி தான் ஜெயிக்க முடியும் ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து 500 1000 செல்லாதுன்ட்டு நம்ம பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சதுதான் மோடியுடைய சாதனை ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து கேஸ் விலை 1000 ரூபாய் ஏத்துனதுதான் அவர் மோடி பிரதமரா இருந்து செஞ்ச சாதனைன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்து ஏழையெல்லாம் செத்து மடிகிற நிலைக்கு தான் இருக்காங்கன்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. பாதுகாக்க உதயநிதியாலதான் முடியும்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி இந்த நாட்டை விட்டு ஓடுனாதான் நாட்டுக்கு நல்ல காலம் இருக்கும்னு ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா. மோடி பிரதமரா வந்தது.